Mulla Nasruddin ஐயா, நீங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
என்ன பண்ணுது? நிம்பள் தானே சொல்ச்சு விஜயநகரத்திலே மனுஷனை விட உடைக்கு மதிப்பு அதிகம்னு. அதுக்குத்தான் நம்ம உங்க உடைக்கும் உங்க ஆளுங்க உடைக்கும் மதிப்பு கொடுத்துச்சு. பருப்பு தெளிச்சு நம்ம மதிப்பு காட்டிச்சு. அதுக்கும் நிம்பள் என்ன சொல்லும் அது மரியாதை கொடுத்துச்சு, மரியாதை.
ஆஹா, என்னோட சுவாமியோட துணிக்கு கூட அவருடைய பாக்கியம் கிடைச்சிருக்கு. நானும் அதுக்கு மரியாதை கொடுக்க போறேன். நீங்க தான் என் சுவாமி, என்னோட தெய்வம். நீங்க தான் எனக்கு எல்லாமே. சுவாமி.
வருண்மாலா,
சொல்லுங்க சுவாமி.
வருண்மாலா.
சுவாமி,
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
மரியாதை கொடுக்கறேன்.
மரியாதை கொடுத்து முடிச்சிட்டியா இல்ல இன்னும் இருக்கா?
ஆமா, கொடுத்து முடிச்சிட்டேன்.
அப்ப கிளம்பு.
சரிங்க சுவாமி.
முல்லா நஸ்ருதீன் அவர்களே, நீங்க என்னோட உடைக்கு கொடுத்த மரியாதை ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நான் உங்களோட உடைக்கு மரியாதை கொடுக்க போறேன்.
இல்ல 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 ஐயா ராஜ்குரு, நிம்பள் தானே சொல்லிச்சு நம்மளுக்கு உடை அழுக்கா இருக்கு, நம்ம மேலே எல்லாம் மண்ணு, அதனால்தான் நம்மளுக்கு அவரு பார்த்து பிச்சைக்காரன்னு சொல்லிச்சு. அதனாலே நிம்பள் இந்த அழுக்கு உடைக்கும் மரியாதை பண்ணுவேனா? நாளைக்கு புது உடை போட்டு வரும், ரொம்ப நல்லா உடை போடும், அப்பல் நிம்பளுக்கு மரியாதை ஏத்துக்கிறான். இப்போ நம்மளுக்கு உங்கள் உடை கொஞ்சம் சுத்தமா தெரியுது. ஓ, பருப்பு குழம்பு கொடுக்க வருதா? நம்ம அதை வச்சு கூட மரியாதை பண்ணும். குடுக்கோ.
இல்ல,
நிம்பளே மரியாதை பண்ணிக்கிச்சு. மோதையா, இவ்வளோ சுவையான விருந்து குட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மன்சாரே நன்றி சொல்லுது.
நன்றிங்க.
ராஜ்குரு, நம்ம இப்போ கிளம்புது. ரொம்ப ரொம்ப நன்றி. அல்லா ஹாஃபீஸ். ஓ
போய் தொலை.
ராஜ்குரு, நிம்பள் என்ன நினைக்குது?
வணக்கம்.
பண்டிட் ராமகிருஷ்ணா நம்ம கேள்விக்கு பதில் சொல்லுமா?
எனக்கு எப்படி அது தெரியும் முல்லா நசுருதீன் அவர்களே?
நிம்பளுக்கு எப்படி தெரியும்?
நம்மளுக்கு தூக்கம் வருது, நம்ம கிளம்புது. சுபராத்திரி.
என்னவா?
எனக்கும் ஒன்னும் புரியல.
சுபராத்திரியா? யார் அந்த சுபான்னு தெரியலையே.
என்ன வேணா இருக்கட்டும் மணி, குருஜி மூஞ்ச பாரு.
அவரை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு அடக்க முடியல.
அடடா, எவ்வளவு நிம்மதியா தூங்குறாங்க. கம்னேஸ்வரி, என்னம்மா சொன்னீங்க? விடிய காலையில எந்திரிச்சு உடற்பயிற்சி செய்யணுமா? அவனை பாருங்களேன், குட்டி மணி எனக்கு உபதேசம் பண்றான். இல்லாம கழுத வச்சுக்கல கழுதே. ஏன் நீ ஒருத்தன் பத்தாதா? இந்த வீட்டுக்கு ஒரு கழுத போதும்டா. போற போக்க பார்த்தா அந்த துக்குரா கொடுத்த யோசனையை தான் நான் செயல்படுத்தி ஆகணும் போல இருக்கே. நான் விடுமுறை எடுத்துக்கிட்டு தனியாளா ஒரு அழகான இடத்துக்கு சுற்றுலா போக போறேன். இவங்க இம்சையில இருந்து தப்பிக்கலாம்.
ராமா, நீ எதுக்கு இப்படி தனியா பேசிக்கிட்டு இருக்க? யாராவது பார்த்தாங்கன்னா பைத்தியம்னு நினைப்பாங்க. என்ன வேற எழுப்பிட்ட.
நீ வாய மூடு பந்து, நானே கவலையில இருக்கேன். முல்லா நசுருதீன் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கேன். புத்தகத்தை மொழிபெயர்க்கிற வேலையை வர என்னால சரியா செய்ய முடியல.
சரி ராமா, நான் இதுக்கு மேல உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். நீ தனியா யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இரு. ஆனா எப்படியாவது முல்லா நஸ்ருதீன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடு.
நீ தூங்கு. மகாராஜா கொடுத்த இந்த மொழிபெயர்ப்பு வேலையவே என்னால முடிக்க முடியல. அந்த சேட் ராஜாராம் விஜயநகரத்தோடைய வரலாறை பத்தி புத்தகம் எழுதுன்னு உபதேசம் பண்றாரு. உபதேசம் உபதேசம் உபதேசம், எங்க பார்த்தாலும் அதுதான் இருக்கு.
கேட்காமலே கிடைக்கும் பொருள் நம்மளுக்கு முன்னாடி வச்சு நமக்கு பூச்சிதான் மாறும். மதுராதீங்கோ, நீங்க அதே உங்க உண்மையான ரூபம் வச்சுதான் கண்டே பிடிக்கணும். இதுதான் இந்த புதிரோட விதிமுறை.
அம்மா, அம்மா எழுந்தலே.
அம்மா எழுந்துரு, பாரு. அம்மா, விடிய காலைல உடல் பயிற்சி செய்ய சொன்னா இவன் இப்பவே ஆரம்பிச்சிட்டானே.
முல்லா.
வணக்கம் முல்லா நஸ்ருதீன் அவர்களே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். சலாம் முல்லா நஸ்ருதீன் அவர்களே.
வணக்கம் வணக்கம். என்ன ஆச்சு கொத்வாலையா? நிம்பள் பாக்க சந்தோஷமா இருக்குது.
ஐயா, நீங்க நேத்து என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே போய் நான் செஞ்சேன். வீட்டுல அவ்வளோ ஒரு அமைதி.
என்ன சொல்லுது? ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. ஐயா ராஜ்குரு, நேத்து நம்ம நிம்பள் உடைக்கு மரியாதை செஞ்சிச்சு. அந்த உடைய நிம்பள் மாத்திருச்சு. அரசவிலே இருக்கிறவங்க அதே பார்த்தா ரொம்ப மரியாதையா கொடுத்திருக்கும்.
முல்லா நசுருதீன் அவர்களே, நான் கேட்க மறந்துட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னோட வீட்டு விருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நம்ம பண்டிதே ராமகிருஷ்ணாஜி மகாராஜ்ஜி காணோம்.
முல்லா நஸ்ருதீன் அவர்களே, என்ன இருந்தாலும் அவர் மகாராஜா இல்லையா? எப்ப வேணா வருவாரு, எப்ப வேணா போவாரு. யாரால அவரை தடுக்க முடியும்?
அப்புறம் பண்டித ராமகிருஷ்ணனையும் தான். பண்டித ராமகிருஷ்ணன் எப்பவுமே அரசவைக்கு தாமதமாத்தான் வருவாரு. மகாராஜாவோட செல்ல புள்ள, அதுவே அவருக்கு அனுகூலமா போயிடுச்சு.
நம்மளுக்கு ஒண்ணு தோணுது ராஜ்குரு, நிம்பள் கூட மகாராஜுக்கும் செல்ல பிள்ளையாகும். யாரும் தடுத்தது?
நான் எப்படி செல்ல பிள்ளையா ஆகிறது? இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இருக்கானே, அதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுக்க மாட்டான்.
அப்படியா?
மகாராஜாவுக்கு எப்ப என்ன பிரச்சனை வந்தாலும் பண்டித ராமகிருஷ்ணன் தான் தீக்கணும்.
அப்படியா?
ஆனா அதுல இருக்கிற நிறைய பிரச்சனைகளை இப்படி சொடுக்கு போடுற நேரத்துக்குள்ள நான் பட்டுன்னு தீர்த்து வச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆனா மகாராஜா என்னோட உதவியை என்னைக்கும் கேட்டதே இல்லை. அப்புறம் எப்படி?
ஓ
ஆமா ஐயா, ஒருவேளை மகாராஜா எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் யாரும் நிரூபிச்சிருப்பேன். நான் ஒன்னும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட அறிவுல குறைஞ்சவன் இல்லை.
அப்படியா சொல்லுது? கவலைப்படாதே, நம்ம நிம்பளுக்காக மகாராஜா கிட்டே பேசி பாக்குது.
<laughs> நன்றிங்க.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
சலாம் வணக்கம் மகாராஜா.
வணக்கம் முல்லா நசுருதீன் அவர்களே.
நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கும் மகாராஜா, நம்ம கேட்டே புதிருக்கும் இன்னைக்கு பதில் கிடைக்கும்னு.
ஆமாம், நான் கூட அப்படிதான் நம்புறேன்.
வாங்க வாங்க.
குருஜி குருஜி குருஜி, பாருங்க இந்த பண்டித ராமகிருஷ்ணாவை.
மறுபடியும் தாமதமா வந்திருக்கான்.
அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? எந்திரிச்சு நடனம் ஆடட்டுமா? மகாராஜாவே அதுக்கு எதுவும் சொல்லல.
வணக்கம் மகாராஜா. வணக்கம் முல்லா நசுருதீன் அவர்களே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மகாராஜா, நான் முல்லா நசுருதீன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க தாமதமாயிடுச்சு.
அப்போ பதில் கண்டுபிடிச்சுதா? நம்ம கேட்ட பொருளை கொண்டு வந்துச்சா?
கொண்டு வந்திருக்கேன் முல்லா நசுருதீன் அவர்களே. அதுவும் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, இந்த பை நிறைய கொண்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்லுது? அடேடா, நம்ம பார்க்கணும். என்ன கொண்டு வந்திருக்கும்? சீக்கிரம் காட்டு.
இதோ இப்பவே காட்டுறேன்.
கொஞ்சம் முன்னாடிதான் பை முழுக்க இருக்குன்னு சொன்னாரு, இப்ப தேடிக்கிட்டு இருக்காரு.
காட்டுறேன் குருதேவரே.
காட்டு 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 காட்டு. அடடடடடடடா.
மன்னிச்சுக்கோங்க, காலையில இருந்து ஒரே இருமலா இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நீங்க துளசி போட்டு கசாயம் குடிங்க, அது சீக்கிரமே இதை குணப்படுத்திரும்.
இல்ல, இதை சீக்கிரமே குணப்படுத்துறதுக்கான மருந்தை நான் சொல்றேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நீங்க மிளகை அரைச்சி பொடியாக்கி சுடுதண்ணில கலந்து குடிச்சு பாருங்க, சீக்கிரமே சரியாயிடும்.
கேளு பண்டித ராமகிருஷ்ணா, பேசாம நீ ஒண்ணு பண்ணு, நான் சொல்றத கேளு. நீ தேன் குடிச்சு பாரு, அது உன்னோட இருமலை சீக்கிரமே குணப்படுத்திடும். அதையும் சுடுதண்ணியோட குடிச்சு பாரு. பண்டித ராமகிருஷ்ணா, நான் தான் சொல்றேன்ல, என்னோட உபதேசப்படி தேனை சாப்பிடு.
இல்ல, நான் சொன்ன உபதேசத்தை கேளுங்க. துளசி கசாயம் குடிங்க.
இல்ல, நான் சொன்னதுதான்.
நீங்க ரெண்டு பேரும் வாயை மூடுங்க, நான் தான் சொல்றேன்ல, என் உபதேசப்படி தேனை குடி.
ஏன் உபதேசப்படி துளசி கசாயமே போதும்.
மகாமந்திரி அவர்களே, என் உபதேசப்படி தேனே போதும்.
அட புரிஞ்சுக்காம பேசாதீங்க, நான்
நான் சொல்றதையும் குடிச்சாலும் சரி பண்ணிடும்.
நான்
சொன்னபடி செஞ்சா சரியாயிடும்.
மூணையும் செஞ்சு பாரு.
சொல்றத கேட்டாலே போதும்.
முல்லா நசுருதீன் அவர்களே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்காமலே கிடைக்கிற பொருள் என்னன்னு இப்போ பாத்துட்டீங்கல்ல?
உங்க யாருக்காவது கேட்காமலே கிடைக்கிற பொருள் கண்ணுக்கு தெரியுதா? எங்க இருக்கு? என் கண்ணுக்கு எதுவுமே தெரியலையே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்ல வர்றத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
சரி மகாராஜா. மகாராஜா, நம்ம கேட்காமலேயே ஒருத்தர் நமக்கு கொடுக்கிற பொருள் என்னன்னா உபதேசம். இப்ப கூட மந்திரி அவர்கள், குருதேவர், அப்புறம் கோத்வால் அவர்களும் எனக்கு கொடுத்தாங்களே. உபதேசம்ங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு அவன் கேட்காமலேயே தினமும் தானா நிறைய வந்து சேரும். என்ன முல்லா நசுருதீன் ஐயா, நான் சொன்னது சரிதானே?
பண்டிதே ராமகிருஷ்ணா, நீங்க சரியா சொல்லி ஜெயிச்சிச்சு. அடடா, நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும். நம்மளே நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லது ராமகிருஷ்ணா, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
அற்புதம், வியக்க வச்சிட்டீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ராமா, நீ என் உயிரை காப்பாத்திட்ட. நீ தான் என்னோட உயிர் நண்பன்.
பண்டிதே ராமகிருஷ்ணா ரொம்ப அறிவாளியா இருக்குது. இந்த தடவை கஷ்டமான கேள்வி கேட்கணும். நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு அட்டை புதிருக்கும் நீங்கள் சீக்கிரம் பதில் சொல்லும். ஏன்னா இது ரொம்ப சுலபமானது.
முல்லா நசுருதீன் அவர்களே, கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கவாது நேரம் தருவீங்களா? ஏன் கேக்குறேன்னா, எனக்கு ஏற்கனவே புத்தகத்தை மொழிபெயர்க்கிற வேலை வேற இருக்கு.
மன்னிச்சிடுங்கோ ராமகிருஷ்ணா, நமக்கும் இப்போ நேரம் இல்லே. நம்ம பக்தாத்துக்கு போகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கேட்டு நம்ம அதே கொடுக்காம இருக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. இப்போ நம்மளுக்கு அடுத்த கேள்வி கேட்கும். இங்க இருக்கிற எல்லாரும் கவனமா கேட்கணும். நம்மளே போல ஒண்ணு உங்க ஊர்ல இருக்கும். கண்டுபிடிங்கோ உங்க அறிவை பயன்படுத்தி. நான் திரும்பவும் சொல்றேன், நம்மளுக்கு போலே உங்க ஊர்ல ஒண்ணு இருக்கும். கண்டுபிடிங்கோ அறிவை பயன்படுத்தி.
ரொம்ப சுலபம். யோசிங்கோ யோசிங்கோ.
அவரை மாதிரியே அறிவு நம்ம மொழியில கேட்டாலே புரியாது, இதுல வேற மொழி வேற கலந்து இருக்கு.
நம்மளோட குருஜி இப்படி கைய உருட்டி உருட்டி யோசிக்கிறத பார்த்தா
இத தமிழ்ல கேட்டிருந்தா மட்டும் பதில் சொல்ற மாதிரி.
ம் ம் ம்.
என்ன பண்டிதே ராமகிருஷ்ணா, கேள்வி கஷ்டமா இருக்கா? அரே நிம்பள் என்ன யோசிக்குது? இதுக்கு என்ன தீர்வு சொல்லு. முயற்சி முயற்சி பண்ணு வரும்.
உங்களை மாதிரியேனா அதுக்கு அர்த்தம் உங்களை மாதிரியே ஒருத்தரை சொல்றீங்களா?
ஆமா ஐயா.
விஜயநகரத்திலையா?
ஆமா ஆமா.
முல்லா நசருதீன் அவர்களே, உங்களை மாதிரியே முக அமைப்பு கொண்ட ஒருத்தர் விஜயநகரத்துல உண்மையிலேயே இருக்காரா இல்ல கற்பனையா?
உண்மையிலே பண்டிதா ராமகிருஷ்ணா, நம்ம எப்போ அரசவைக்கு வந்தாலும் அவனே பாக்குது, அவனும் நம்ம மாதிரியே செய்து.
அப்படியா?
கேட்டுக்கோ பண்டிதே ராமகிருஷ்ணா, நிம்பளுக்கு நாளை வரதான் அவகாசம். நாளைக்கு நிம்பள் அவனை கண்டுபிடிக்கணும்.
என்னாச்சு ராமா, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
மந்து, ரெண்டாவது புதிர் கேட்கதான் சுலபமா இருக்கு, ஆனா ரொம்ப கடினமா இருக்கு.
ஏன் சுலபம் இல்ல? முல்லா நஸ்ருதீன் அவர்கள் மாதிரியே இருக்கிற ஒருத்தன், அப்படி ஒருத்தர் இருக்காருன்னு அவர் சொல்றாரு. அது கற்பனை இல்லையாமா. அப்புறம் இந்த அரசவையில கூட அவர் வரும்போதெல்லாம் பாத்திருக்காராம்.
அதுதான் ரொம்ப கஷ்டம் பந்து. அவரை மாதிரியே இருக்கிற ஒருத்தரை நிஜத்துல கண்டுபிடிக்கணும், கற்பனையில இல்ல.
ராமா, என்ன பயமுறுத்தாத.
நான் எப்படி உன்னை பயமுறுத்துவேன்? நானே பயந்து போயிருக்கேனே.
நீ எப்படி பயந்தனா அப்ப என்னோட உயிரை யாரு காப்பாத்துவாங்க? ஏதோ ஒண்ணு பண்ணு ராமா, ஏதாவது பண்ணு.
பண்றேன் பண்றேன். நாளைக்கு வரைக்கும் நேரம் இருக்குல்ல, நீ கொஞ்சம் அமைதியா இரு. நடக்கிறதெல்லாம் பார்த்தா இந்த முல்லா நசருதீன் அவர்கள் அவர் ஊருக்கு போகும்போது என்னோட குடுமியையும் மகாராஜாவோட மீசையும் கையோட கொண்டு போயிருவாரு போல இருக்கே.
நிம்பள் இப்ப ஏதாவது சொல்லிச்சா?
இல்ல இல்ல, ஒன்னும் சொல்லிச்சா ஒன்னும் அதாவது ஒன்னும் சொல்லல, ஒன்னும் சொல்லலைங்க. இல்ல ஒன்னும் சொல்லல.
நல்லது, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நாளைக்கு காலையில பண்டித ராமகிருஷ்ணா இந்த பிரச்சனைக்கான பதில கண்டுபிடிச்சிருவாருன்னு.
சரி மகாராஜா.
ஒரு நிமிஷம் இரு பண்டித ராமகிருஷ்ணா. மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணன் இது வரைக்கும் அவரோட மொழிபெயர்ப்பு வேலையை முடிக்கவே இல்லை.
மகாராஜா, நான் அதை சீக்கிரமே முடிச்சிடுவேன். என் மேல கொஞ்சம் நம்பிக்கை வைங்க.
விஷயம் என்னன்னா பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க எனக்கு ரொம்ப பிடித்தமானவர் இல்ல, அதனாலதான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன்.
சரி குருதேவரே, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு எனக்கும் நல்லா தெரியும். ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி. நான் அதையும் சீக்கிரமே முடிச்சிருவேன். நான் கிளம்ப அனுமதி கொடுக்கணும் மகாராஜா.
நீங்க கிளம்பலாம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நன்றி. புறப்படுறேன் குருதேவரே, வரேங்க.
ராமா, முல்லா நஸ்ருதீன் அவர்கள் மாதிரி இருக்கிற ஒருத்தரை நாம எங்க கண்டுபிடிப்போம்?
பந்து, முல்லா நசுருதீன் கேள்விக்குள்ள கண்டிப்பா ஏதோ ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கணும்.
எவ்வளவு ஆழமா இருந்தாலும் சரி, என்னை எப்படியாவது காப்பாத்து ராமா, என்னை கை விட்டுறாத.
அமைதியா இரு பந்து, நான் சொல்றேன்ல, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். அந்த முல்லா நசுருதீன் தினமும் அரசவைக்கு வரும்போது அவரை மாதிரியே இருக்கிற ஒருத்தரை பாப்பேன்னு என்கிட்ட சொன்னாரு. அப்படின்னா முதல்ல அரசவையில இருந்து அவர் தங்கியிருக்கிற விடுதி வரைக்கும் நாம ஒரு முறை போய் பார்க்கணும். அதனால யோசனையோ இல்ல யாரையாவது பார்க்கவோ வாய்ப்பு கிடைக்கும். அது கூட விடையை கண்டுபிடிக்க உதவி செய்யலாம்.